அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத ராசி பலன்கள் காண்போம். மார்கழி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீட்டில் மாத கிரகமான சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தனுர் மாதம். கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு. மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி குரு வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். கன்னி ராசியில் கேது, துலா ராசியில் மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதி வரை சுக்கிரன், பிறகு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மார்கழி மாதம் பதினோராம் தேதி வரை விருச்சிகத்தில் செவ்வாய், பிறகு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். தனுசு ராசியிலும் விருச்சிக ராசியிலும் புதன் சஞ்சாரம் செய்கிறார். மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியிலிருந்து இந்த மார்கழி மாதம் தொடங்குகிறது. ஒம்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ரிஷப ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மார்கழி மாதம் முதல் ஒம்பது நாட்கள் ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். சில பேருக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படும். பகை, கடன் பிரச்சனையும் முதல் ஒம்பது நாட்கள் ரிஷபராசி என்பதற்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமாதிபதி விரயத்திலே மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி வரை குருபகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். அஷ்டமாதிபதி விரயத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது பெரும்பாலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு மன அழுத்தம் காணப்படும். எதை யோசித்தாலும் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, தடுமாற்றமாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ரிஷபராசி என்பதற்கு காணப்படுகிறது. மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது பயம், பதற்றம், தாழ்வு மனப்பான்மை, எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை வந்து உங்களுக்கு மேலோங்கும். பயம் பதற்றத்தெல்லாம் தவிர்த்து எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை ரிஷபராசிக்கு மேலோங்கும். குருபகவான் விரயத்திலிருந்து நான்காம் வீட்டை பரி செய்யும் பொழுது சுகபோக வாழ்க்கை அமையும். நல்ல வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ஒரு சிலர் வந்து வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் புதிய வீடுக்கு இடம் இடம்பெறக்கூடிய நிலையும் வரும்.
நான்காம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டிலே அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தவரை சூரிய பகவான் அஷ்டமத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தந்தைக்கு சில சில நோய் தொற்று, காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வரலாம். எட்டாம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒரு சிலருக்கு தூங்காமல் அதிகம் யோசித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையும், உறக்கம் கிடக்கூடிய நிலையும், இதே நோய் வந்த மாதிரி கொஞ்சம் டென்ஷனாக இருக்கக்கூடிய நிலையும், அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் காட்டுகிறது. மார்கழி மாதம் ஒம்பது பத்து பதினொன்று இந்த மூன்று நாட்களும் நேர் ஏழாம் வீட்டிலே சுக்கிரனும் செவ்வாயும் கூட்டணி சேரப் போகிறார்கள். கணவன் மனைவிக்குள் இதுவரை கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீரும். காதலர்கள் பிரிவு, காதலர்களுக்குள் சண்டை சச்சரவுகள் இருந்தால் பிரிந்தவர்கள் இந்த மாதம், அதாவது மார்கழி ஒம்பது பத்து பதினொன்று இந்த மூன்று நாட்களில் ஒன்று சேரலாம். காதல் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இந்த மூன்று நாட்களில் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். நேர் ஏழாம் வீட்டிலே செவ்வாய் சூரியன் கடந்த முப்பது நாட்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது பெரும்பாலும் ஆத்திரமாக, அவசரமாக, கோபமாக, டென்ஷனாக, படபடப்பாக செயல்பட்டிருப்பீங்க. கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட்டிருந்திருக்கும். இந்த மார்கழி மாதம் அலைச்சல் குறையும். மார்கழி பதினோராம் தேதிக்கு பிறகு அலைச்சலும் டென்ஷனும் குறையும், பயம் பதற்றம் தீரும். மார்கழி மாதம் பதினோராம் தேதி சனி பகவான் பார்வையிலிருந்து செவ்வாய் பகவான் விலகுகிறார். அஷ்டமத்திற்கு செவ்வாய் பகவான் போகும்போது கஷ்ட நஷ்டங்களிலிருந்து மீண்டு விடுவீர்கள். பெரும்பாலும் அஷ்டமத்தில் சூரியன் செவ்வாய் கூட்டணி, அஷ்டமாதிபதியும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம். சுப விரயச் செலவுகள் ரிஷபராசி என்பதற்கு மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஏற்படும். அதாவது நல்லா வீடு கட்டுறது, இதே நிலபல சொத்துக்கள் வாங்குவது, இந்த மாதிரியான சுப விரயச் செலவுகள் இந்த மாதம் பிற்பாதியிலிருந்து உங்களுக்கு காட்டுகிறது. செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கும் பொழுது இந்த மாதம் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக செல்லுங்கள். சூரியன் செவ்வாய் கூட்டணி இரண்டாம் வீட்டிற்கு பார்வை விழுகிறது. இரண்டாம் வீட்டை இரண்டு கிரகங்கள் பார்வை செய்யும் பொழுது குடும்ப நபர்களிடம் ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, கோபமாக பேசாதீங்க. கொஞ்சம் தன்மையாக பணிவாக குடும்ப நபர்களிடமும் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் தன்மையாக பணிவாக நடந்து கொள்வது நல்லது. மார்கழி மாதம் நான்காம் தேதி திருநள்ளாறில் கொண்டாடக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார்.
திருக்கணித பஞ்சாங்கப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் மார்கழி மாதம் நான்காம் தேதி முதல் சனி பகவான் வந்து கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரிஷபராசிக்கு தொழிற்ஸ்தானம் பத்தாம் இடம். கர்ம ஜீவன தொழிற்ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது இதுவரை தொழில் வேலையில் இருந்து வந்த சிக்கல் பிரச்சனை, போட்டி பொறாமை, கண் திருஷ்டி, கெட்ட சக்திகள் தடுத்து கொண்டிருந்த தடை அகலும். தொழில் வேலை உத்தியோகம் சிறப்பு. பத்தாம் வீட்டில் கர்ம ஜீவனஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது ரிஷப ராசி அன்பர்கள், இளைஞர்கள், வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் மார்கழி மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்து வேலை தேடுங்க. உடனே நல்ல வேலை கிடைக்கும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை விரயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குருபகவான் மேல் விழுகிறது. நீங்கள் வந்து லாபங்கள் சம்பாதிக்க வேண்டுமென்றால், சேமிப்பு உயர வேண்டுமென்றால் உழைப்பு தான் உங்களுக்கு தற்போது வந்து மூல ஆதாரணம். எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ, சுய தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வேலைக்கு போனாலும் சரி, எந்த அளவு உழைக்கிறீர்களோ அந்த அளவு வருமானம் ஈட்டலாம். சனி பகவான் என்பவர் உழைப்புக்காரகன். உழைக்கிற அளவுக்கு தான் ஊதியத்தை கொடுப்பார். பத்தாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்து விரயத்தை பரி செய்யும் பொழுது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் உபய வருமானமாக ஆடு மாடு கால்நடை கோழி மற்ற உயிரினங்களை பராமரிக்கும் பொழுது உபய வருமானம் கை கொடுக்கும். அதே மாதிரி தான் எல்லா தொழில் வேலையும் மார்கழி மாதம் நான்காம் தேதி முதல் நாம் எந்த அளவு உழைக்கிறோமோ, எந்த அளவு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு பணம் சம்பாதித்து விடலாம். சனி பகவானுடைய பார்வையில் புதன் சுக்கிரன் கூட்டணி. மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். ரிஷபராசி அன்பர்கள் புத்திசாலித்தனமாக நடந்துக்குங்க. ஐந்தாம் வீட்டில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஐந்தாம் வீட்டின் கிரகம் வந்து வக்கரகதியில் இருக்கும் பொழுது தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிறேன், திருத்துறேன் அப்படின்னு அதிக உரிமை எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஐந்தாம் வீட்டில் கேது சென்னாக பாம்பு சஞ்சாரம் செய்கிறது. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த ரகசியங்களையும் மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். பிள்ளைகளை பற்றியும் பூர்வீக சொத்துக்களை பற்றியும் நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை கேது பகவான் கொடுப்பார். அதனால் நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். சனி பகவானுடைய பார்வை சுக்கிரன் புதன் மேல் விழும் பொழுது ரிஷப ராசி என்பதற்கு மார்கழி மாதம் பிற்பாதி யோகம். எதிர்பாலினத்தோரிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆண் வந்து பெண்கள் மூலமாக, பெண்கள் வந்து ஆண்கள் மூலமாக சற்று கவனமாக இருக்க வேண்டும். நேர் ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு காதல் மலரும், கல்யாணம் கூட பண்ணிக்கலாம். மற்ற விஷயங்களில் சில பேர் வந்து மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் ஒற்றுமை மேலோங்கும். சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கி கொண்டு தொழில் செய்யலாம்.
ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் நான்காம் தேதி முதல் வண்டி வாகன இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் சிறப்படையும். லாபத்திலே உபஜயஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இன்னொரு பதினெட்டு மாத காலம் ராகு பகவான் தன லாபங்களை கொடுக்கப் போகிறார். குருவை விட அள்ளி கொடுக்கப் போகிறார். மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி குரு பகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது ரிஷபராசி என்பவர்களுக்கு தொந்தரவுகள் நீங்கும். தெளிவில்லாத மன சிந்தனைகள் வந்து அகலும். இனிமேல் வந்து நிறுத்தி நிதானமாக நன்றாக யோசித்து செயல்படுவீர்கள். குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது ராகு பகவான் பலமாக லாபங்கள் கொடுக்க தயாராகி விடுவார். தொழில் வேலை தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்து தொழில் வேலையில் வருமானங்களை இனிமேல் ரிஷபராசி என்பவர்களுக்கு கூட்டப் போகிறார். உங்களுடைய உழைப்பால் உயரக்கூடிய அமைப்பு இந்த மார்கழி மாதம் முதல் ரிஷபராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.